அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் பட்டுக்கோட்டையிலேருந்து திருச்செந்தூர் வந்துட்டு திருச்செந்தூரில் நம்ம ச தனியாக தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். வேறு யாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அழைச்சிட்டு வரல.
நெல்லையப்பர் கோவில், திருநெல்வேலி அல்வா.
தனுஷ்கோடி மாதிரியே இருக்கும், செமையா இருக்கும்.
மணப்பாடு போயிட்டு அங்கே போயிட்டு லொக்கேஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அங்கே போய் வீடியோ எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் போயிட்டு திருநெல்வேலி போயிட்டு திருநெல்வேலியிலேருந்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மணப்பாடு போக போகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மணப்பாடு. மணப்பாடில் வந்து நீங்கள் பார்க்குறது கருவாட்டு கடை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரகமான கருவாடும் இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வணக்கம். நான் தான் உங்கள் pattukkottai karthik பேசுகிறேன். இப்போ நம்ம அடுத்த அட்வென்ச்சர் ட்ரிப்பு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூரம் முடிச்சுட்டு அப்படியே மணப்பாடு தாங்க வந்திருக்கோம். அதாவது மணப்பாடு வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கிற மணப்பாடு தான். திருத்தூ கடை திருச்செந்தூர்லேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு மணப்பாடுங்கிறது. ஒன்று குடித்தாங்க ஒன்று குடித்தாங்க ஒன்று குடித்தாங்க. இங்கேருந்து காட்டுற பாருங்க, லாங்கில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குட்டி கொண்டா அதான் மணப்பாடு. கிட்டன்ஸில் பார்க்குறேன், போய் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. மணப்பாடு ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ டூரிஸ்ட் பிளேஸ் வந்து நிற்கிறான் பாருங்க. இது வந்து எங்கேயோ ஒரு படத்தில் பார்த்த மாதிரி இருக்குல்ல, கிட்ட போய் டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்க. ஆழம் ரொம்ப கம்மி தான், இருந்தாலும் எல்லாரும் குளிச்சிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு. ஒன்று கட்டிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா? அனுமன் நிலையம் புதுசாக ஒன்று கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே மணப்பாடு பக்கத்தில் இதான் நம்ம பார்க்க வந்த சர்ச்சு. இவ்வளோ ட்ராவல் பண்ணி வந்தது இந்த சர்ச்சை பார்க்கறதுக்கு தான் மெயினாக. தனுஷ்கோடி மாதிரியே இருக்கும், செமையா இருக்கும். கிட்டத்தட்ட அவங்க இங்க இருந்து அவங்க கரையில இருந்து அவங்க குளிக்கிற டிஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு முந்நூறு மீட்டராச்சும் இருக்கும். அந்த அளவுக்கு ஆழமே கிடையாதுங்க. பக்கத்துலேயே சர்ச்சு. இப்போ அந்த சர்ச்சை ரிவ்யூ பண்றதுக்கு நான் போயிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி பழங்காலத்து முறையில வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இறைச்சி குளிக்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். தெரியாதவங்க வீடியோல கட்டுறேன் பாருங்க. அதாவது பின்னாடி கல்லை கட்டி தண்ணி இறைச்சி இது பண்ணுவாங்கல்ல, அந்த மெத்தேடு தான் அது. அது கடல்ல குளிச்சுட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி எடுத்து நல்ல தண்ணி எடுத்து குளிச்சுட்டு இருக்காங்க இந்த கிணத்துல இருந்து எடுத்து. இன்னும் இதெல்லாம் இருக்குங்கிற ஆச்சரியமா இருக்குல்ல, எனக்கும் தான் ஆச்சரியமா இருக்கு. மெயினா வந்து பாத்தீங்கன்னா இங்க மீன்லாம் வறுவல்னா நல்லா ஃப்ரெஷ்ஷா பிடிச்சி வறுத்தும் கொடுக்குறாங்க. கடைங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைங்கெல்லாம் இருக்கு. மீன் வேணுங்கிறவங்க ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அதை வறுத்து கொடுக்குறாங்க, குழம்பு வச்சு கொடுக்குறாங்க. தேவையுள்ளவங்க குளிச்சுட்டு ஒரு குளியலை போட்டு இங்கே வந்து சாப்பிடலாம்.
இப்போ வந்து நம்ம மணப்பாடுல வந்து இந்த சர்ச்சை ஃபேமஸ் எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, இந்த சர்ச்சை பார்த்தால் இந்த இந்த லொகேஷன்ல இருந்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல முதல்ல இயற்கை படம் வந்து ஷூட் பண்ணாங்க. இயற்கையில வந்து பாத்தீங்கன்னா காதல் ப்ரொபோஸ் பண்றதுக்காண்டி அவன் வருவாப்ல. ஹீரோனி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷாமு வந்து காதல் ப்ரொபோஸ் பண்ண வருவாரு. அது திடீர்னு பார்த்தா துரதிருஷ்ட விதமா வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் வந்துருவாரு. அப்ப ஹீரோயின் என்ன அப்படின்னா டக்குன்னு வந்து அவங்களுக்கு அக்செப்ட் பண்ணிடுவாங்க. அதை சோகத்தோட வந்து பாத்தீங்கன்னா ஷாம் வந்து அப்படியே கப்பல்ல போவாரு. அப்படியே ஒரு சாங் வரும், செம்மையா இருக்கும். அதுக்கு வந்து பாத்தீங்க பாத்தீங்கன்னா க- கட்டபொம்மன் ஊரடங்குன்னு சொல்லி இந்த தாமிரபரணி பாட்டு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சீன்ஸ் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிங்கம் டூவும் இங்க தாங்க எடுத்திருக்காங்க. சிங்கம் டூல வந்து பாத்தீங்கன்னா செயினை காணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண வந்துருவா. சூ- சூர்யா வந்து எங்க அப்படிங்கிறப்ப என்னை கடத்திட்டாங்க அப்படிங்கிறப்ப இங்க வருவா. அதை வந்து பயத்தோட கண்ணை எடுத்துட்டு டீமை கூட்டிட்டு வருவாப்ல. அதுவும் இந்த இடம் தான். இந்த சிலுவையும் தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு, முன்னாடி இருக்க சிலுவையும் நல்லா ஒரு சூப்பரான ஒரு இந்த இடத்துல வரணும் வரணும் ரொம்ப நாளா நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், வந்துட்டேன். சக்சஸ். சூப்பரான பிளேஸுங்க. இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் கடலே தெரியும், மணப்பாடு கடலே. சர்ச்சு வந்து க்ளோஸ்ல இருக்குங்க, உள்ள போக முடியாது. எனவே ஒரு டைம் ஆச்சு இந்த மாதிரிலாம் வந்து பார்த்து ரசிச்சிங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. லைஃபுங்கிறது ஒரு டைம் தான். உங்க மைண்ட் ரிலாக்ஸு, இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கிறதுக்காக தயவு செய்து நீங்க அப்படியே டூர் பண்றது டூர் போறது தப்பே கிடையாது. இன்னும் நீங்க மணப்பாறையில இது மட்டும் கிடையாது, சுத்தி பார்க்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இன்னும் இருக்கு. இதை பத்தி நான் டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா வீடியோல ஃபுல்லா ஒரு நாள் வந்து ஃபுல்லாவே இதை பத்தி மணப்பாடை பத்தி நான் வீடியோவா கன்வெர்ட் பண்ணி போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Dedicate to my Pattukkottai Karthik YouTube channel, first my subscribers. Thank you.
இப்போ நாங்கள் ட்ராவல் முடிச்சுட்டு போயிட்டு இருக்கப்ப இந்த கரோடு கடை உங்க ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். மணப்பாடுக்கு நான் இங்கே பஸ்ஸில் தான் போனேன். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நடந்தாங்க போனேன். போகிறப்ப எப்படா போகிற நினச்சி நண்பர் ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணார். வாங்க ஜி, உங்களை வந்து நான் பஸ்ஸு அதிகமாக நிற்கிற ஸ்டாப்பில் வந்து விட்றேன் அப்படின்னாரு. அவர் விட்டனால நான் திருநெல்வேலிக்கும் போக முடிஞ்சுச்சு. அதுவும் லிஃப்ட் டிக்கெட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம். நம்ம அடுத்ததான் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் தான் வந்திருக்கோம். இங்கே எதுக்காண்டி வந்திருக்கோம்னா சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே அல்வா சாப்பிட்டு போகலாம்.
வணக்கம், நான் தான் pattukkottai karthik பேசுகிறேன். இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கிற நெல்லையப்பர் கோயில் தான் இருக்கோம். இருட்டுக்கடை அல்வா வாங்க போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கேன்னு பார்த்தாலே தெரிஞ்சுக்கும், இருட்டுக்கடை அல்வா தான். ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா நானூறுரூபாங்க அல்வா. நல்லா சுட சுட போட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு டேஸ்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாம்பிளுக்கு அல்வா வாங்கினேன். நாக்கில் வச்சோடனே அப்படியே கரையுதுன்னா பார்த்துங்களேன், அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாம்பிளுக்கு ரொம்பலாம் இல்லை, முப்பது ரூபாய்க்கு கேட்டாலே அவங்களே தருவாங்க. மெயினாக இதுக்காண்டி தாங்க ட்ராவல் பண்ணி நானும் மணப்பாடுலேருந்து இங்கே திருநெல்வேலி வந்ததே.
நான் வந்து திருநெல்வேலிக்கு வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஏறவும், அது மட்டும் இல்லாமல் ஜங்ஷன்லேருந்து நெல்லையப்பர் கோயிலுக்கு வர்றதுக்கு காரணமே அல்வா டேஸ்ட் பண்ணுறதுக்குன்னா டேஸ்ட் பண்ணியாச்சு. கிளம்புவோம். நெக்ஸ்ட் ஒரு ட்ராவலை மீட் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.